சரியாக 18 வருடங்களுக்கு பிறகு ராகு பகவான் அடங்காதவராக மாறப்போகிறார். இந்த உலகத்தில் எத்தனை தொழிலதிபர்கள், பணக்காரர்கள் இருக்கிறார்களோ அவர்கள் அனைவரின் ஜாதகத்திலும் ராகுவுக்கு ஒரு பெரிய பங்கு உண்டு. அல்லது இந்த ராகுவின் பங்களிப்பு இல்லாமல் கோட்டீஸ்வரர், மில்லியனர், பில்லியனர் ஆகும் நிலை சாத்தியம் ஆகாது என்று நான் சொல்லுவேன். ஏனெனில் கலியுகத்தின் இந்த சர்வ வல்லமை வாய்ந்த கிரகம் உங்களுக்கு நன்மையை அளிக்க தொடங்கினால் அது தரையில் இருப்பவரையும் வானம் வரை உயர்த்திவிடும். அதே சமயம் அது தீங்கை கொடுக்க தொடங்கினால் வானத்தில் நிற்பவரை தரையில் கொண்டு வந்துவிடும். கலியுகத்தில் அத்தகைய சக்தி இந்த கிரகத்திற்கு உண்டு. இங்கு ராகு பகவான் குருவின் நட்சத்திரத்தை விட்டு விலகி சதய நட்சத்திரத்தில் பிரவேசம் செய்துள்ளார். சதய நட்சத்திரம் இவருடைய சொந்த நட்சத்திரம் ஆகும். இந்த நட்சத்திரத்தில் சென்று பெரிய புயல் போன்ற வெற்றியை அவர் கொண்டு வரப்போகிறார். ராகு பகவான் தன்னுடைய இஷ்டம் போல செயல்பட சுதந்திரம் பெறுகிறார். இது 2026 தொடக்கத்திலிருந்து ஆகஸ்ட் 2026 வரையிலான காலகட்டத்தில் கிட்டத்தட்ட அடுத்த 243 நாட்கள் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில கனவில் கூட நினைக்காத வெற்றிகளையும் இலக்குகளையும் அடைந்து விடலாம். நான் சொல்றேன், கனவில் கூட நினைக்க முடியாத ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் சக்தி இந்த கிரகத்தின் கையில் உள்ளது. ராகு பகவான் முதலில் தன்னுடைய பரம நண்பரான சனி பகவானின் ராசியில் சஞ்சரிக்கிறார். இரண்டாவதாக குருவின் நட்சத்திரத்திலிருந்து விலகி அவர் சுய நட்சத்திரத்தில் பிரவேசம் செய்துள்ளார். கிரகத்தின் வலிமையை பொறுத்தவரை இவருடைய நிலை முழுமையான பலம் கொண்ட நிலையில் உள்ளது. இவர் உங்களுக்குள் வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரு தனிப்பட்ட வெறியை உண்டாக்கப் போகிறார். வேண்டும் என்றால் வேண்டும் என்ற மனப்பான்மையை உருவாக்குவார். உங்களுக்கு உங்கள் விருப்பம் ஒன்றை நிறைவேற்ற வேண்டும், வாழ்க்கையில நிறைய பணம் சம்பாதிக்க வேண்டும், உங்களுடைய கனவு ஒன்றை நிறைவேற்ற முடியாமல் நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கிறீர்கள். எனக்கு இது வேண்டும் என்றால் வேண்டும் என்று கட்டாயப்படுத்தும் ஒரு வெறியை உங்களுக்குள் ஏற்படுத்த போகிறார். இது வெறும் வெறி மட்டும் அல்ல. கடந்த காலத்துல குருவின் நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது இவர் இவ்வளவு வெற்றியை, புத்திசாலித்தனத்தை, சாம தான தண்ட பேத கொள்கைகளை உங்கள் மீது செலுத்தி இருக்க முடியாது. ஆனால் இப்பொழுது இவர் எப்படியாவது என் வாழ்க்கையிலே நான் வெற்றி பெற வேண்டும் என்ற நிலையை உங்களுக்குள் உருவாக்கப் போகிறார். எனக்கு கார் வேண்டும் என்றால் வேண்டும், வீடு வேண்டும் என்றால் வேண்டும், வாழ்க்கையில பணம் வேண்டும் என்றால் வேண்டும். இத்தகைய வெறியை அவர் உங்களுக்குள்ள உண்டாக்கப் போகிறார். இங்கு ஆஹா ஓஹோ என்று நான் சொல்ல போவதில்லை. உள்ளதை உள்ளபடி சொன்னால்தான் நன்மையும் தீமையும் புரியும். அப்போதுதான் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு முன்னேற முடியும். இதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ராகு பகவான் என்ன நன்மை கொடுக்க போகிறார்? முதல் நிலையில பணம் தொடர்பான நிலையை உங்களுக்கு மிகவும் வலுப்படுத்த போறார். பணம் தொடர்பான உங்கள் நிலுவையில இருந்த அனைத்து வேலைகளையும் முடிப்பார். சம்பாதிப்பதற்கு ஒரு தனிப்பட்ட வெறி, ஒரு தனிப்பட்ட சக்தியை உங்களுக்குள்ள உருவாக்கி கொடுப்பார்.
உங்கள் சிந்திக்கும் விதம், உங்கள் முடிவெடுக்கும் திறன் ஆகியவற்றின் அடிப்படையில மற்றவர்களை விட நீங்கள் புதிதாக செயல்படுவீர்கள். இதன் காரணமாக குடும்பத்தில் உங்களுக்கு புகழ், மதிப்பு மற்றும் கௌரவம் ஆகிய நிலைகளையும் வழங்குவார். குறிப்பாக கடந்த நீண்ட காலமாக உங்கள் பொருளாதார நிலை உங்களுக்கு முழுமையாக செயல்படவில்லை என்பதை கண்டிருக்கிறீர்கள். பணம் வந்தாலும் அது எங்கே போகிறது என்பதை உங்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. உங்க பணம் யாரிடமாவது முடங்கி இருந்தால் அது திரும்ப வரவில்லை. உங்களிடம் பணம் கொடுத்தவர் தினமும் வந்து தலைக்கு மேல் நின்று தொந்தரவு செய்கிறார். ஒட்டுமொத்தமாக உங்கள் பொருளாதார நிலை, அதாவது வங்கி கணக்கின் இருப்பு குறைந்து கொண்டே போகும் நிலை உங்களை தொடர்ந்து கஷ்டப்படுத்தி கொண்டிருந்தது. இப்போது பாருங்கள், இந்த 2026 தொடக்கத்திலிருந்து உங்கள் வங்கி கணக்கு இருப்பு அதிகரிப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். உங்கள் பணம் எங்காவது முடங்கி கிடந்தால், நீங்கள் ஏதாவது கடன் போன்றவற்றுக்கு விண்ணப்பித்திருந்தால் தடைப்பட்ட அந்த வேலை இப்பொழுது நிச்சயமாக உங்களுக்கு சாதகமாக வரப்போகிறது. ஆனால் ராகுவின் சுபாவத்தை புரிந்து கொள்வது உங்களுக்கு அவசியம் என்று நான் சொன்னேன். இல்லையெனில் இவர் எல்லாற்றையும் கொடுத்துவிட்டு எப்போது திரும்ப எடுத்துக்கொண்டு போவார் என்பது யாருக்கும் தெரியாது. இங்கு தனம், வங்கி கணக்கு ஆகியவற்றின் நிலையை மிக நன்றாக உருவாக்குகிறார். ஆனால் இவருடைய சுபாவத்தை நீங்க புரிந்து கொள்ளும் போது கண்களை மூடி நம்பிக்கை வைத்து யார்கிட்டமாவது பண பரிவர்த்தனை செய்தால் 20% வட்டிக்கு நீங்கள் எனக்கு பணத்தை கொடுங்கள், என் வேலையில பணத்தை போடுங்கள் என்று பேராசையில வந்து பணம் பரிவர்த்தனை செய்யும் எந்த ஒரு நிலை இருந்தாலும் பேராசை மற்றும் குருட்டு நம்பிக்கை இந்த சூழ்நிலையில், அதாவது 2026 முதல் ஆகஸ்ட் 2026 வரை நீங்கள் எந்த ஒரு நபரின் மீதும் அவர் உங்கள் குடும்ப உறுப்பினராக இருந்தாலும் கூட அத்தகைய குருட்டு நம்பிக்கையை வைத்தீர்கள், 100% எழுதி கொடுக்க முடியும், உங்கள் பணம் பறிபோய்விடும். மறுபுறம் அனைத்து விதிகள் ஒழுங்குமுறைகளை பின்பற்றி பேராசை, குருட்டு நம்பிக்கை ஆகியவற்றிலிருந்து விலகி உங்கள் திறமை மற்றும் உங்கள் தகுதி அடிப்படையில் பணம் சம்பாதிப்பதில் நீங்கள் வேலை செய்தால் இந்த நேரம் உங்களுக்கு நீங்கள் நினைக்காத அளவுக்கு பணத்தை கொடுப்பார். குடும்பத்தின் நிலையில உங்களுக்கு புகழ், மதிப்பு மற்றும் கௌரவம் ஆகியவற்றை உருவாக்குவார். ஆனால் அதே நேரத்தில் உங்கள் வளர்ச்சியை பார்த்து குடும்பத்தின் சில நபர்கள் உங்களை பார்த்து பொறாமைப்படவும் ஆரம்பிக்கலாம். உங்களோட விரோத மனப்பான்மை நிலையை உருவாக்கலாம். அந்த சூழ்நிலைகளையும் நீங்கள் சமாளிக்க வேண்டும். இல்லையெனிலே உறவுகளில் கசப்பை ஏற்படுத்துவதில் ராகு பகவானுக்கு பெரிய மகிழ்ச்சி. மூன்றாவது நிலையில பேச்சில் கட்டுப்பாட்டை கடைபிடிப்பது. சாம தான தண்ட பேத நிலையில எப்படி உங்கள் வேலையை முடிப்பது என்பதை இவர் உங்களுக்கு மிக நன்றாக உருவாக்கி கொடுப்பார். ஆனால் அதி நம்பிக்கையை கொடுத்து உங்களை வைத்தே சில வார்த்தைகளை அவர் பேச வைக்கலாம். எனவே உங்கள் சொல்லில் கட்டுப்பாட்டை கடைபிடித்து நீங்கள் சென்றால் எந்த கெட்ட வேலையையும் உங்களுக்கு சாதகமாக மாற்றி கொடுக்கும் தர்க்க சக்தியை இவர் உங்களுக்கு கொடுப்பார். ராகு பகவானின் மூன்று பார்வைகளின் தாக்கம் ஒரு நபரின் வாழ்க்கையில் காணப்படுகிறது. அவர் அமரும் இடத்திலிருந்து ஐந்தாம் வீடு, ஏழாம் வீடு மற்றும் ஒன்பதாம் வீட்டின் மீது பார்வையை செலுத்துகிறார். இந்த புயலின் பார்வைகள் உங்கள் வாழ்க்கையிலிருந்து எந்தெந்த பிரச்சனைகளை விலக்கப் போகின்றன என்று தெரிந்து கொள்வோம். ஐந்தாம் பார்வை உங்கள் ஆறாம் வீட்டில் போடுகிறது. ஆறாம் வீடு என்ன என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இது உங்கள் வேலை, நோய், கடன், எதிரிகள், நீதிமன்ற வழக்குகள் மற்றும் போட்டி ஆகியவற்றை குறிக்கும் இடம். இந்த இடத்துல இவர் பார்வையை செலுத்தும் போது உங்கள் முதலாளி, உடன் பணிபுரியும் ஊழியர்கள் திடீரென்று உங்களை பாராட்ட ஆரம்பிக்கலாம். நீங்கள் உங்கள் வேலையில மிக சிறந்ததை கொடுக்க ஆரம்பிக்கிறீர்கள். உங்கள் வேலைத்துறையின் நிலையை மிக நல்லாக உருவாக்கி தருகிறார். ஏதேனும் கடன் இருந்தால் அதை முடிக்கும் நிலையை உருவாக்குவார். உங்கள் முயற்சி அடிப்படையில போட்டியில் உங்களுக்கு வெற்றியின் யோகத்தை உருவாக்கி கொடுப்பார். மேலும் உங்களுக்கு அவர் கூர்மையான அறிவையும் கொடுப்பார். உங்கள் எதிரிகளை அழிக்கும் நிலையை அவர் இங்கிருந்து உருவாக்குவார். ஏனெனில் அவர் தன் பரம நண்பரின் ராசியான கும்பத்தில் அமர்ந்து சதய நட்சத்திரத்தில் இருக்கிறார். ஒரு விஷயம் உறுதியாகிறது. 2026 முதல் ஆகஸ்ட் 2026க்குள் உங்களுக்கு எத்தனை எதிரிகள் உருவானாலும் அவர்களால் உங்கள் முடியை கூட அசைக்க முடியாது. உங்களின் மறைந்திருந்த எதிரிகள், அதாவது உங்களுக்கு எதிராக சதி செய்பவர்கள், உங்களுக்கு எதிராக ஏதோ ஒரு ஆட்டத்தை ஆடிக்கொண்டிருந்தவர்கள், அவர்கள் வெளிவருவார்கள். இந்த 2026 தொடக்கத்துல உங்கள் எதிரி யார் என்று உங்களுக்கு தெரிந்துவிடும். அவர்கள் உங்களை வீழ்த்த முயற்சி செய்து கொண்டிருந்தார்கள். முதலில் அவர்கள் உங்கள் மீது ஆதிக்கம் செலுத்த முயற்சிப்பார்கள். அவர்கள் உங்கள் முன் புகழாரம் சூட்டி உங்களை கீழே தள்ள முயற்சி செய்யலாம். இருப்பினும் நீங்கள் முன்னேறுவீர்கள். ஏனெனில் உங்கள் தொழிலில் மாற்றம், இடமாற்றம், உங்கள் நிர்வாகம் சிறப்பாக இருப்பது, உங்கள் சுற்றுச்சூழல் நன்றாக இருப்பது ஆகியவற்றில் இன்னும் நல்ல மாற்றங்கள், அதிக யோகங்கள் உள்ளன. இது 2026 ஆண்டின் ஒரு மிக நல்ல ஆரம்பமாகும். ஆனால் ராகுவின் சுபாவத்தை புரிந்து கொள்ளுங்கள் என்று நான் சொன்னேன். 100% எந்த இடத்திலும், அவர் அமர்ந்திருக்கும் இடத்திலும், பார்வையை செலுத்தும் இடத்திலும் 100% தூய்மையான பலன்களை கொடுப்பதில்லை. அத்தகைய சூழ்நிலையில ஏதேனும் கடன் உங்களுக்கு இருந்தால் தற்போது அதை முடித்து கொடுப்பார். ஆனால் தேவையில்லாத எந்த கடனையும் நீங்கள் வலுக்கட்டாயமாக எடுத்துக்கொண்டால் அதை திருப்பி செலுத்தும் நிலை இங்கு கனமாகிவிடும். ஆரோக்கியம் தொடர்பான யோகத்திலே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய அவசியம் உள்ளது. உங்கள் வேலை செய்யும் இடத்துல அது முதலாளியாக இருந்தாலும் சரி, உடன் பணிபுரியும் ஊழியர்களாக இருந்தாலும் சரி, அனாவசியமாக யாருடனும் சண்டையிட வேண்டாம். அனாவசியமாக மன அழுத்தத்தை நீங்களே உருவாக்கி கொள்ள வேண்டாம். உங்கள் வேலையை பார்த்து நீங்கள் உங்கள் இலக்கை அடைய முடிவு செய்தால் இங்கு உங்களுக்கு வெற்றி கிடைப்பது உறுதி. இது நீதிமன்ற வழக்குகள் வரும் இடமும் என்று நான் சொன்னேன். இங்கு நீங்கள் என்ன கவனமாக இருக்க வேண்டும்? ராகு பகவான் உங்கள் ஜாதகத்திலே மிகவும் நல்ல நிலையிலும் தன் நட்சத்திரத்திலும் இருப்பதால் அவர் உங்களுக்கு சிறிதும் எதிர்மறையான பார்வையை உருவாக்குவதில்லை. ஆனால் நீங்கள் அனாவசியமாக யாருடைய பிரச்சனையிலாவது தலையிட்டால், யாருக்காவது சாட்சி சொன்னால், அதாவது ஐயா நீங்கள் இந்த நபருக்கு 5 லட்சம் ரூபாய் கொடுங்கள், அவர் ஒரு மாதத்தில் உங்களுக்கு திரும்ப கொடுத்து விடுவார் என்று மற்றவர்களுக்கு நீங்கள் கடன் வாங்கி கொடுக்கும் பொழுது அவர் கொடுக்க போவதில்லை. அதன் மன அழுத்தம் உங்கள் தலையில் விழும். இரண்டு நபர்களுக்குள் அனாவசியமாக போய் குதித்து விடாதீர்கள். எனவே இந்த சூழ்நிலைகளிலிருந்து விலகி இருக்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு இருக்கும். மற்ற நிலையில ராகுவின் நிலை உங்கள் வாழ்க்கையிலிருந்து பிரச்சனைகளை மிக அழகான வடிவத்தில முடிவுக்கு கொண்டு வரப்போகிறது. ஏழாம் பார்வையால இவர் உங்கள் ஜாதகத்தில் எட்டாம் வீட்டை பார்க்கிறார். இந்த இடத்துல ராகு பகவானின் பார்வை உங்களுக்கு எப்படி செயல்படும்? முதலில் இந்த இடத்தை புரிந்து கொள்ளுங்கள். இது ஆயுள், ரகசிய பணம், உயர்கல்வி ஆகியவற்றின் இடம். இத்துடன் இது மன அழுத்தம், பதற்றம், மனச்சோர்வு போன்ற நிலையின் இடமும் கூட. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏதேனும் கற்றல் செயல்முறையை செயல்படுத்த விரும்புகிறீர்கள் என்றால் அதில் உங்களை வெற்றி அடைய செய்வார். இத்துடன் ரகசியத்தனம் கிடைப்பதற்கான யோகத்தையும் இவர் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறார். ரகசியத்தனம் என்றால் பூமியில் இருந்துதான் வர வேண்டும் என்ற அர்த்தம் இல்லை. ஏதேனும் ஒரு விதமான திடீர் லாபத்தின் பணம் உங்கள் வாழ்க்கையில செயல்படுத்தி தனத்தின் நிலையை உறுதிப்படுத்தி கொடுப்பார். அதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறார். ஆனால் அதே நேரத்தில் இது மன அழுத்தம், பதற்றம், மனச்சோர்வு வரும் இடமும் என்று நான் சொன்னேன். இந்த பதற்றம், மனச்சோர்வு, மன அழுத்தம் நிலையை ராகு பகவான் தானே உருவாக்குவதில்லை, உங்களை வைத்தே உருவாக்கி கொள்கிறார். எனவே நீங்கள் என்ன கவனமாக இருக்க வேண்டும்? எந்த ஒரு செயலையும் செய்யாமல் இருப்பது. உங்கள் கைகளாலேயே ராகு பகவானின் சதிக்குள் சிக்கி உங்களுக்கு மன அழுத்தத்தை உருவாக்கி கொள்ளாமல் இருப்பது. இதில இருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்வது எப்படி என்பதையும் நான் சொல்லுவேன். என்னுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். ஒன்பதாம் பார்வையால் இவர் உங்கள் கர்மத்துறையின் மீது பார்வையை செலுத்துவார். கர்மத்துறையில நீங்கள் வேலை நிலைக்கான ஒரு பெரிய நல்ல யோகத்தை அவர் உருவாக்கி கொடுப்பார். முதலாளி, உடன் பணிபுரியும் ஊழியர்கள் நிலைக்கான யோகத்தை மிக நன்றாக உருவாக்கி கொடுக்கிறாரு. உங்கள் இடமாற்றம் நிலுவையில் இருந்தால் அதை உங்களுக்கு சாதகமாக முடித்து கொடுப்பாரு. அரசாங்க வேலை ஏதாவது தடைபட்டிருந்தால் அது உங்களுக்கு சாதகமாக வந்துவிடும். பதவி உயர்வு நிலுவையில் இருந்தால் அது உங்களுக்கு சாதகமாக வந்துவிடும். வணிகம் செய்கிறீர்கள், வணிகத்தில் திடீரென்று உங்களுக்கு லாபம் கொடுக்கும் நிலையை உருவாக்கி கொடுத்தார். ஆனால் மீண்டும் புரிந்து கொள்ளுங்கள், இவர் 100% தூய்மையான பலன் கொடுப்பதில்லை. அத்தகைய சூழ்நிலையிலே உங்கள் கர்மத்துறையின் மீது பார்வையை செலுத்தும் போது உங்கள் கர்மத்துறையில் மிகப்பெரிய முன்னேற்றங்களை கொண்டு வருகிறாரு. ஆனா தன் சுபாவத்தை விடுவதில்லை. உங்கள் வேலை நல்லா நடந்து கொண்டிருக்கிறது, மன அழுத்தம் இல்லாமல் வேலை நடந்து கொண்டிருக்கிறது, ஒரு மிக நல்ல நிலை உருவாகிவிட்டது. திடீரென்று உங்கள் முன்ன ஒரு கவர்ச்சியான வாய்ப்பு வந்துவிட்டது. இதை நான் ஏற்றுக்கொண்டால் என் சம்பளம் இரட்டிப்பாகிவிடும் என்று உங்களுக்கு தோன்றியது. இதை செய்ய வேண்டும், ஏனென்றால் இவர் அத்தகைய சலுகையை கொடுப்பார். ஆனால் அதே நேரத்தில் சிந்தித்து யோசித்து அவசரத்திலே பேராசையுடன் வேண்டாம். புதிதாக ஒரு தொடக்க நிறுவனம் தொடங்கப்பட்டுள்ளது.
உங்கள் சம்பளத்தை விட 2 மடங்கு கொடுக்க தயாராக இருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் சிந்திக்காமல் பேராசை நிலையில சேர்ந்து விட்டீர்கள். 2-3 மாதங்களுக்கு பிறகு எங்களால் சம்பாதிக்க முடியவில்லை, உங்களை தொடர முடியாது என்று அவர்கள் சொன்னால் என்ன ஆகும்? நீங்கள் அந்த பக்கமும் இல்லாமல் இந்த பக்கமும் இல்லாமல் ஆகி விடுவீர்கள். இந்த சூழ்நிலையில வேண்டாம், நல்லாக சிந்தியுங்கள். இவர் உங்களுக்கு சலுகை கொடுப்பார். ஒரு உறுதியான நிறுவனம், மிகப்பெரிய ஸ்திரமான நிறுவனம் இருக்கும்போது அந்த நிலையின் மீது நீங்கள் சென்று யோசித்தால் இது உங்களுக்கு நல்ல யோகத்தை உருவாக்கும். நான் சொல்றதன் அர்த்தம் என்னவென்றால், அவசரத்தில் உங்கள் கர்மத்துறையின் நிலையில முடிவெடுக்க வேண்டாம். உண்மையில அந்த நிறுவனத்தில் உங்களால் 2-3 வருடங்கள் தொடர்ந்து வேலை செய்ய முடியும் என்பதை ஆராய்ந்து சிந்தித்து செயல்படுங்கள். இது ராகுவின் சுபாவம். இதை நீங்க ஜோதிடத்தின் மூலம் புரிந்து கொள்ளலாம். மிக நல்ல பலன்களை கொடுப்பார். இந்த சிறிய விஷயங்களில் கவனம் செலுத்த வேண்டிய அவசியம் உள்ளது. அதன் பிறகு நீங்கள் 2026 முதல் ஆகஸ்ட் 2026 வரையிலான காலப்பகுதியில் ராகுவின் ஆசீர்வாதத்தை மிக சிறந்த வடிவத்தில் பெறப்போகிறீர்கள். ராகுவின் ஆசீர்வாதம் கிடைக்க என்ன செய்ய வேண்டும்? ஓம் ராங் ராவே நமஹ என்ற இந்த மந்திரத்தை தினமும் ஒரு மாலை ஜபிப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது. நீங்கள் தூங்கும் இடத்தில் ஒரு மயில் இறகை வைத்துக் கொள்ளுங்கள். இது ஒரு பெரிய நல்ல யோகத்தை உருவாக்கும். மேலும் சிவபெருமானுக்கு பாலில் தேன் கலந்து அபிஷேகம் செய்ய ஆரம்பியுங்கள். ஓம் சோம் சோமாய நமஹ என்ற ஜபம் செய்து கொண்டே அபிஷேகம் செய்தால் இது ராகுவின் எதிர்மறையான பார்வையின் தாக்கத்தை குறைக்கிறது. இது நேர்மறையான கண்ணோட்டத்தில் 70% ராகு பகவான் தன் தூய்மையான பலன்களை கொடுக்க உங்களுக்கு கடமைப்பட்டுள்ளார். இந்த நிலைகளில் கவனம் செலுத்துங்கள். நிச்சயமாக 2026 முதல் ஆகஸ்ட் 2026 வரை உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரப்போகிறது.